ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியும் அவங்க அம்மாவும் வீட்டுக்குள்ளே வர டைமில் பார்த்தா வீட்டுக்கு வெளியே எல்லா சாமானத்தையுமே வந்து பசுபதி தூக்கி வெளியே போட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல காவேரியோட அம்மா தலையில் அடிச்சுன்னு ஓன்னு அழுகுறாங்கங்க. அந்த இடத்துல காவேரி வந்து சொல்லும், என்னம்மா இப்போ தான் ஹாஸ்பிட்டலில் பேசுகிறேன், இந்த வீட்டை நான் விட்டு கொடுத்துட்றேன், உங்களோட வாழ்க்கை தான் நல்லா இருக்கும்னு சொன்னேன், இப்போ என்னம்மா இந்த வீட்டை பார்த்தோன்னே இப்படி உட்காந்து அழுதுன்னு இருக்கிறேன், நாங்கள் முக்கியமாக அந்த வீடு முக்கியமானோன்னு உடனே கொஞ்ச நேரத்தில் ஓடி போயிட்டு அங்கே இருக்கிற திங்ஸில் இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸையும் தூக்கி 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 போட்டுருவாங்க. என்னம்மா தேடுற என்னம்மா தேடுறன்னு, இல்லடி உங்கள் மாமா குமரன் மாமா இப்போ தாண்டி என்கிட்ட பத்திரத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தான், இந்த பசுபதி வந்துட்டான்ட்டு நான் இந்த பேக்கில் தாண்டி வச்சேன்ட்டு தேடு தேடுன்னு தேடுதுங்க. ஆனால் அந்த பேக்கில் வந்து வீட்டு பத்திரமே இல்லைங்க. பார்த்தா பசுபதி எடுத்துகிட்டு இருக்கிறான். காவேரிக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. என்னம்மா நீ சொல்கிற அன்னும்போது, ஆமாண்டி நான் த அத்தை கிட்ட கொடுத்துட்டு வான்ட்டு நான் மாமா கிட்ட கொடுத்தேனேன்னும் போது, இல்லடி குமரன் அங்கே போனால் அத்தை அங்கே வீடு பூட்டிட்டு இருக்குதுன்னு அந்த பத்திரத்தை ரிட்டர்ன் எடுத்துன்னு வந்துட்டாண்டி, எடுத்துன்னு வந்து என்கிட்ட தான் கொடுத்தான், இந்த பேக்கில் தாண்டி நான் வச்சேன், இப்போ காணமேனு. என்னம்மா நீ பண்ணி இருக்கிற, இதுதாம்மா நம்மளுக்கு மெயின் வீக்னஸ்ஸு, இதுவே இல்லைன்னா நம்ம என்னம்மா பண்ணுவோன்ட்டு ஒரு இடத்துல காவேரி அப்படியே அப்செட் ஆன உடனே எங்கள் காவேரியோட அம்மா அப்பா அழுவுறாங்க பாருங்கள். அதுவும் வீட்டு பத்திரம் வந்து இல்லைன்னா எப்படியாப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கவலை இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க காவேரி, காவேரியோட அம்மா?